எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரக் விளாக்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ நம்ம இப்போ முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வண்டி இப்போ லோடு ஏற்றிட்டுருக்காங்க. வண்டி எல்லாம் அவங்க லோடு ஏற்றுறதுக்குள்ளே வண்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்துச்சு. சில சில வாட்டர் சர்வீஸ் மாதிரி அப்படியே சிம்பிளாக பண்ணிவிட்டு அதெல்லாம் உள்ளெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காப்புல. பாருங்க, உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்காரா. இங்கே வந்து லோடு ஏற்றிட்டுருக்காங்க. அப்படியே வாங்க, பேக் வியூ காட்டுறேன் பாருங்கள். லோடு ஏற்றிட்டுருக்காங்க. கேபினுக்கு மேலே ஒரு மூணு அட்டி வரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏற்றி ஆனது தெரியும் எவ்வளோ லோடு ஏற்றுறாங்க என்னன்னு சொல்லிட்டு. டன்னேஜ் எவ்வளோ டன்னேஜ்னு ஒன்று எதுவும் சொல்ல, பார்க்கலாம் எவ்வளோ டன்னேஜ் ஏற்றிட்டுருக்காங்கன்னு. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக நமக்கு தான், ஃபுல்லாக நமக்கு தான் ஏற்ற போகிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ டன்னேஜ் வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான வேகம் ஏற்றிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. எத்தனை பேர் ஏற்றுறாங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் ஏற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, பத்து நிமிஷத்தில் அவ்வளோ லோடு ஏற்றிருக்காங்க. எப்படியும் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் லோடு ஆயிரும். லோடு ஆனதுக்கப்புறம் கவர் போட்டு பறக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், தார்ப்பை போட போகிறாங்க. டோர் போட்டு நெக்ஸ்ட்டு தார்ப்பை தான் போடணும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு நிற்கிதுன்னு சொல்லிட்டு. சரியான ஹைட்டு கைஸ். தார்ப்பை போகிறத பார்க்கலாம் வாங்க. தார்ப்பையெல்லாம் நம்மளை போட சொன்னாங்கன்னா அவ்வளோதான் கைஸ். நம்ம சரியான வெயிட்டு தார்பை நம்மளது. ஹலோ கைஸ், நம்ம வண்டி லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், வண்டி
ಆದ್ರೆ ಗಾಡಿಗಳು ಭಾಳ ಯಾವ ಗಿನ್ನಿಲ್ ಬರೋದು.
இருபத்தி எட்டு டன்னு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ಹಾಂ,
ரோடு வேறு ஃபுல்லாக நல்லா சின்ன சின்ன ரோடாகவே இருக்குது. வண்டி போகிறது கூட வழி இல்லை. மேலே வேறு ஹைட் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணி போகிறதுன்னு தெரியலங்க. பாருங்கள், மரம் எவ்வளோ கீழே இருக்குது.
ಹತ್ತು ಹನ್ನೊಂದು ಹತ್ತು ಮಂದಿ ಹನ್ನೆರಡು ಮಂದಿ ಇದ್ನಪ್ಪ ಎರಡು ಗಾಡಿ ಆಗುತ್ತೆ.
இந்த ஆகாத ரோட்டில் கூப்பிட்டு வந்து எங்களை மாட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணிக்கிறது பாருங்க. பாவம் வண்டி ஓனர் வேறு ரொம்ப சிரமப்படுறப்பல, என்ன பண்ணி போகிறதுன்னு தெரில. இவங்க தான் நம்ம வண்டிக்கெல்லாம் லோடு ஏற்றி விட்டவங்க. இன்னொரு அஞ்சு பேர் வந்து பைக்கில் போயிட்டாங்க. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பேமெண்ட் போடணும். பேமெண்ட் போட்டு லைனுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெல்லாரிக்கு நமக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குது. குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம் வண்டியை. இப்போ தான் குளித்தோம். குளிச்சு முடிச்சுட்டு அதான் கிளம்பலான்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஓனர் பாருங்கள் தலை சீவிட்டு இருக்காரு. அவர் ரெடியானால் சரி, ரெடி ஆனதும் கிளம்ப வேண்டியதான். இந்த பங்கில் தான் குளிச்சுட்ருக்கோம் பாருங்க.
குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து பெல்லாரி போயிட்டு பெல்லாரி தாண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நமக்கோசரம். அவரை பார்த்துட்டு பேசிட்டு அங்கே ஒரு தாபம் ஒன்று இருக்குது, அங்கே அப்படியே சாப்பிட்டு மறுபடியும் விட்டு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்து நாங்கள் தருமபுரியில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டைமிங் லோடு எங்களுது, அதனால் நான் வந்து டக்குன்னு தான் போய் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி லோடு ஏற்றி ரெண்டாவது நாள். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நைஸ் ரோடு போயிட்டுருக்கோம். நைஸ் ரோட்டில் இன்னும் பெங்களூருக்கும் நமக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்குது. ஓ மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் சாப்பிடல வேறு, எங்கள் நைஸ் ரோடு தாண்டிட்டு தான் சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எலக்ட்ரானிக் சிட்டி வந்துட்டோம். எலக்ட்ரானிக் சிட்டி ரவுண்டான இறங்கி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, என்னான்னு தெரியல. பார்ப்போம், போக போக தான் தெரியும் டிராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு வந்து டிரைவர் நைட்டுக்கெல்லாம் தூங்காத ஓட்டுறாரப்பா. நான் கூட நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் படுத்துட்டேன், அவரு ஒன்றும் ஓட்டினே இருக்கிறாரு நைட்டுக்கெல்லாம். செம்மையான ஃபைட்டர்ப்பா. நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர் தாண்ட போகிறோம். பாருங்க, அவ்வளோதான், தாண்ட போகிறோம். போலீஸ்காரர் வச்சுட்டாங்களா? தாண்ட போகிறோம் தாண்ட போகிறோம் கர்நாடகா பார்டர் தாண்ட போகிறோம். இந்த வேகத்தாடி ஏரியா இருக்குன்னா சரி தாண்டியாச்சு, அவ்வளோதான். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை செவன்டீன் ஃப்ரெண்ட்ஸ். போதுமாடா?
பிக்சல் தெரிக்குது.
ம்
இது எடுத்துட்டு அடுத்து சொல்லு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ லோடு இறக்குறோம்.
இப்போ வந்து வீட்டானது கிளம்பிட்டோம். வந்து ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு வீட்டானது கிளம்புறோம். நம்ம ஃப்ரெண்டு தான் வண்டி எடுக்கிறாப்புல. வேக்கம் வேறு கம்மியாக இருக்க மாட்டேங்குது, லைட்டாக சவுண்டு வருது, வேக்கம் வண்டி வேக்கம் சவுண்டு. நம்மளை ஏற்றிட்டு போயிடுவாப்லையோ.
நான் மதுரை போயிட்டுருக்கோம். இப்போ வந்து தருமபுரியிலேருந்து சேலம் மெயின் ரோடு போய் தான் ஜாயின் ஆகிட்டோம். இது வந்து தொப்பூர் ஹைவே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம தொப்பூர் டோல்கேட்டை தாண்டி போயிட்டு அந்த ரயில்வே பிரிட்ஜு தாண்டி டீ கடையில் போயிட்டு வண்டி டயர் சூடேறி இருக்கும் எப்படியும். அதனால் அங்கே நிறுத்திட்டு ஒரு டீ சாப்பிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேன். Okay bye. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தொப்பூர் டவுன் இறங்க போகிறோம். சரியான டிராஃபிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்து அடித்து வேக்கம் ஃபுல்லாக குறைஞ்சி போச்சு. பாருங்க, நம்மளும் வேக்கம் ஏற்றி ஏற்றிட்டே இருக்காரு. இந்த கார் கார் தொல்லை வேறு தாங்க முடியலைங்க. ரைட்டில் போடா, ரைட்டில் போ. பாருங்க, அவர் பாவம் நைட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுறாரு. நம்ம நல்லதுக்கு தான் கஷ்டப்படுறாரு பாவம். எங்கே இருக்காரு பாருங்க, வராரு பாருங்க. போகிறாரா? வராருன்னு நினச்சிட்டேன். தொப்பூர் டவுனு வந்தீங்கன்னா தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி வண்டி செகண்ட் கியர்லேயே மூவ் பண்ணுங்கள். இருபது மிச்சம் தாண்டாதீங்க யாரும். அதனால் வந்து முன்னாடி ஏதோ வண்டி வேறு ஒன்று குறுக்கில் போட்டு நிறுத்திருக்காங்க. என்னாச்சுன்னு தெரில. டச் கிச் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. டச் ஆகிட்டு தான் நினைக்கிறேன். இருங்க அப்படியே பார்ப்போம், லைனில் இருங்க. இரா பாய், அந்த வண்டி போனதும் ஒதுங்கி போய்க்கலாம். ஆமாம், டச் ஆகிட்டுக்க மாட்டேங்குதுடா பாய், டச் ஆயிடுச்சு பாருங்க. இருங்க நல்லா காட்டுறேன். கல் எடுத்துகிட்டு அடிக்கிறான் டிரைவர்னா அவ்வளோ கேவலமாக போச்சு அடைந்த அவங்களுக்கு. வந்தது அந்த ட்ராவல்ஸ்காரன் தப்பு. இவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. கூட வர பேசஞ்சருங்கெல்லாம் சண்டை பிடிக்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இருங்க பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. லைலாண்டு பாஸ் வண்டியா? ஆமாம், லைலாண்டு பாஸ் தான். இந்த கார் கார் தொல்லை வேறு தாங்க முடியல. ஃபஸ்ட்டு கார் கார் அப்புறம் நசுக்கணுங்க. அவங்க பண்ணுற வேலை தான். இல்லைங்க, வண்டி டச் ஆகலை, வண்டி டச் ஆகலை போல். இவங்க தான் வந்து குறுக்குள் போட்டு இப்போ சண்டை பிடிக்கிறாங்க அந்த வண்டிக்காரர்கிட்ட. இருங்க, அதுக்கு தாங்க சொல்கிறது, தொப்பூர் வந்தீங்கன்னாவே எங்கள் கிளாஸ் வேறு க்ளீன் ஆகாதனால இதாக தெரியுது. தொப்பூர் வந்தீங்கன்னா வந்து நம்ம வண்டி மாதிரி வந்து செகண்ட் கியர்லேயே இறக்குங்க. அப்போ தான் நமக்கும் நல்லது, வரவங்களுக்கும் நல்லது. ஏன்னா அந்த ரோடு வந்து கொஞ்சம் ஆபத்தான ரோடு தான். நாம் தான் பார்த்து ஓட்டிக்கணும். ஏன்னா நமக்கு நாம் தெரிஞ்சவங்க வந்து அப்படியே போயிடலாம். தெரியாதவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி அவேர்னஸாக சொன்னால் தான் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி பாருங்கள். இது ஒரு அவேர்னஸ் தான். ஏன்னா அந்த ரோடு வந்து சரியில்லை, அவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும், அவங்ககிட்ட போய் சேர்றதும் சேர்றாதும். வாங்க நம்ம அப்படியே கண்டினியூவாக தொப்பூர் டவுன் எப்படி இறங்குது என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்ப்போம். நம்மால் வேக்கம் ஏற்றி கொண்டே இருக்கிறார். அவர் தான் இந்த வண்டிக்கு ஓனர். ஆப்போசிட்டில் வர வண்டியும் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. பரவாயில்லைங்க. இப்போ டவுன்லேயே இங்கே வண்டிங்க கம்மியாக தான் இருக்குது. இங்கே தான் வேக்கம் செக் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க. இங்கே தான் வேக்கம் செக் பண்ணுவாங்க.
வேக்கமே இல்லை, என்னடா பண்றதுன்னு சொல்லு.
ஆ
வேக்கமே இல்லை, என்ன பண்றது சொல்லு. வண்டியே
வேக்கமே
சொல்றா.
நம்ம டிரைவர் வேறு ஒன்று சொன்ன சொன்னா போல் நான் வீடியோவில் சொல்ல சொல்கிறாரோன்னு நினச்சிட்டு நானும் கம்முன்னு ஆகிட்டேங்க. வேக்கம் இல்லைன்னு சொல்ல சொன்னார். வண்டி ஓரம் போட்டு வேக்கம் ஏற்றலாமா?
வண்டி கை
இரு யாரா டூ வீலர் தான் வருது. ஆ வரலாம் வாடா, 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 வரலாம் வாடா. வாங்க, நம்ம வண்டியில் வேக்கம் இல்லை, அதனால் போ ரைட்டில் போ. அதனால் வேக்கம் ஏற்றிட்டு போவோம்.
பிரேக்கே நிக்கல.
ம் ம் ஹேண்ட் பிரேக் போட்டு ஏற்றுறா வேக்கம். பை. சுத்தமாக வேக்கம் இல்லைங்க பாருங்க. என்னங்க நமக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா? எல்லாருக்கும் சொல்லிட்டு நம்மளுக்கே வேக்கம் ஏற மாட்டேங்குது. சரிங்க, அவ்வளோதான், கிளம்பிட்டோம். அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு போயிட்டு கீழே போயிட்டு இறங்கிட்டு ரயில்வே பிரிட்ஜு ஒன்று வரும். அந்த பிரிட்ஜுக்கிட்ட போயிட்டு பிரிட்ஜு தாண்டி டீ கடை இருக்கும் லெஃப்ட் சைடில். அந்த டீ கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்டு டயரு டிஸ்கெல்லாம் ஈட்டு ஏறி இருக்கும். அந்த ஈட்டெல்லாம் கொஞ்சம் குறையிற வரைக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வண்டியை நிறுத்திட்டு அதுக்குள்ளே சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டு, இல்லை டீ கீ சாப்பிட்டு மறுபடியும் விளாகை கண்டினியூ பண்ணுவோம், ட்ரிப்பும் கண்டினியூ பண்ணுவோம். அங்கேருந்து எடுத்து பிடிச்சாங்கன்னா நேராக மதுரை தாங்க. விடிய விடிய இடம் போய் சேர்ந்துருவோம். வண்டி நிறுத்தவே மாட்டோம், மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம்.
ம் கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாருங்க, தெரியுதுங்களா டீ கடை? அந்த டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். தொப்பூர் டவுனு இறங்கி டீ சாப்பிட்டு இப்போ கிளம்புறோம். பாருங்க, அவ்வளோதான். இன்னும் போயிட்டு நாமக்கல் இல்லை திண்டுக்கல் அந்த மாதிரி போயிட்டு மறுபடியும் இன்னொரு டீ சாப்பிட்டு திண்டுக்கல்லில் நம்ம ஃப்ரெண்டோட ப பையன் ஒருத்தன் வரான். அவனை அவனும் வரான வண்டிக்கு, அதனால் அவனையும் கூப்பிட்டு கிளம்புவோம். சரி ஓகே கைஸ், நாமக்கல்லை தாண்டி போயிட்டு பையனை கூப்பிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே லைனில் வரேன். அது வரைக்கும் எல்லாம் ரெஸ்ட் எடுங்கப்பா கைஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரக் விளாக்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ நம்ம இப்போ முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வண்டி இப்போ லோடு ஏற்றிட்டுருக்காங்க. வண்டி எல்லாம் அவங்க லோடு ஏற்றுறதுக்குள்ளே வண்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்துச்சு. சில சில வாட்டர் சர்வீஸ் மாதிரி அப்படியே சிம்பிளாக பண்ணிவிட்டு அதெல்லாம் உள்ளெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காப்புல. பாருங்க, உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்காரா. இங்கே வந்து லோடு ஏற்றிட்டுருக்காங்க. அப்படியே வாங்க, பேக் வியூ காட்டுறேன் பாருங்கள். லோடு ஏற்றிட்டுருக்காங்க. கேபினுக்கு மேலே ஒரு மூணு அட்டி வரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏற்றி ஆனது தெரியும் எவ்வளோ லோடு ஏற்றுறாங்க என்னன்னு சொல்லிட்டு. டன்னேஜ் எவ்வளோ டன்னேஜ்னு ஒன்று எதுவும் சொல்ல, பார்க்கலாம் எவ்வளோ டன்னேஜ் ஏற்றிட்டுருக்காங்கன்னு. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக நமக்கு தான், ஃபுல்லாக நமக்கு தான் ஏற்ற போகிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ டன்னேஜ் வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான வேகம் ஏற்றிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. எத்தனை பேர் ஏற்றுறாங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் ஏற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, பத்து நிமிஷத்தில் அவ்வளோ லோடு ஏற்றிருக்காங்க. எப்படியும் ஒன்று ஒரு ஆஃப் அன் ஹவரில் லோடு ஆயிரும். லோடு ஆனதுக்கப்புறம் கவர் போட்டு பறக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், தார்ப்பை போட போகிறாங்க. டோர் போட்டு நெக்ஸ்ட்டு தார்ப்பை தான் போடணும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு நிற்கிதுன்னு சொல்லிட்டு. சரியான ஹைட்டு கைஸ். தார்ப்பை போகிறத பார்க்கலாம் வாங்க. தார்ப்பைலாம் நம்மளை போட சொன்னாங்கன்னா அவ்வளோதான் கைஸ். நம்ம சரியான ஹைட்டு தார்பை நம்மளது. ஹலோ கைஸ், நம்ம வண்டி லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், வண்டி
ಆದ್ರೆ ಗಾಡಿಗಳು ಬಾಳಿ ಯಾವ ಗಿನ್ನಿಲ್ ಬರೋದು.
இருபத்தி எட்டு டன்னு கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ரோடு வேறு ஃபுல்லாக இருந்தாலும் சின்ன சின்ன ரோடாகவே இருக்குது. வண்டி போகிறது கூட வழி இல்லை. மேலே வேறு ஹைட் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணி போகிறதுன்னு தெரியலங்க. பாருங்கள், மரம் எவ்வளோ கீழே இருக்குது.
ನಾವು ಹತ್ತು ಹನ್ನೊಂದು ಹತ್ತು ಮಂದಿ ಹನ್ನೆರಡು ಮಂದಿ ಇದ್ದರೆ ಎರಡು ಗಾಡಿ ಆಗುತ್ತೆ.
இந்த ஆகாத ரோட்டில் கூப்பிட்டு வந்து எங்களை மாட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணிக்கிறது பாருங்க.
பாவம் வண்டி ஓனர் வேறு ரொம்ப சிரமப்படுறாப்புல, என்ன பண்ணி போகிறதுன்னு தெரில. இவங்க தான் நம்ம வண்டிக்கெல்லாம் லோடு ஏற்றி விட்டவங்க. இன்னொரு அஞ்சு பேர் வந்து பைக்கிலே போயிட்டாங்க. சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பேமெண்ட் போடணும். பேமெண்ட் போட்டு லைனுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெல்லாரிக்கு நமக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குது. குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம் வண்டியை. இப்போ தான் குளித்தோம். குளிச்சு முடிச்சுட்டு இப்போ கிளம்பலான்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஓனர் பாருங்கள் தலை சீவிட்டு இருக்காரு. அவர் ரெடியானால் சரி, ரெடியானதும் கிளம்ப வேண்டியதான். இந்த பங்கில் தான் குளிச்சுட்ருக்கோம் பாருங்க.
எவ்வளோ போட்டு போகிறது.
குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து பெல்லாரி போயிட்டு பெல்லாரி தாண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நமக்கோசரம். அவரை பார்த்துட்டு பேசிட்டு அங்கே ஒரு தாபம் ஒன்று இருக்குது, அங்கே அப்படியே சாப்பிட்டு மறுபடியும் விட்டு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்து நாங்கள் தருமபுரியில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டைமிங் லோடு எங்களுது. அதனால் நாங்கள் வந்து டக்குன்னு தான் போய் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரை பார்த்துட்டு பேசிவிட்டு, அவர் வண்டி வேறு கம்பர்சர் ஹோஸ் கட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணி விட்டுட்டு பெல்லாரி தாண்டி ஃபஸ்ட்டு டோல்கேட்டு வந்துட்டுருக்கோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அந்த டோல்கேட் தாண்டினா தாண்டி எரியூர் அப்படியே சல சலன்னு பாஸ் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கோம் கைஸ். பாருங்கள், சாமி நித்யானந்தா குரூப்புனா டக்குன்னு ஓப்பன் ஆயிரும் பாருங்க. போய் நிற்கிறதுமே சாமி நித்யானந்தா குரூப்பு ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா? சொன்னதும் அதுதான் நம்ம பவரு. இதே மாதிரி நீங்களும் டோல்கேட்டுக்கு வந்தீங்கன்னா சாமி நித்யானந்தா குரூப்புன்னு சொல்லுங்கள், ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி லோடு ஏற்றி ரெண்டாவது நாள். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நைஸ் ரோடு போயிட்டுருக்கோம். நைஸ் ரோட்டில் இன்னும் பெங்களூருக்கும் நமக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்குது. இப்போது மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் சாப்பிடல வேறு, நீங்கள் நைஸ் ரோடு தாண்டிட்டு தான் சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எலக்ட்ரானிக் சிட்டி வந்துட்டோம். எலக்ட்ரானிக் சிட்டி ரவுண்டான இறங்கி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. பார்ப்போம், போக போக தான் தெரியும் டிராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இவரெல்லாம் வந்து டிரைவர் நைட்டுக்கெல்லாம் தூங்காத ஓட்டுறாரப்பா. நான் கூட நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் படுத்துட்டேன், அவரு இன்னும் ஓட்டினே இருக்கிறாரு நைட்டுக்கெல்லாம். செம்மையான ஃபைட்டர்ப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர் தாண்ட போகிறோம். பாருங்க, அவ்வளோதான், தாண்ட போகிறோம். போலீஸ்காரன் வச்சுட்டாங்களா? தாண்ட போகிறோம், தாண்ட போகிறோம், கர்நாடகா பார்டர் தாண்ட போகிறோம். இந்த வேகத்தாடி ஏரியா இருக்குன்னா சரி தாண்டியாச்சு, அவ்வளோதான். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற செவன்டீன் ஃப்ரெண்ட்ஸ். போதுமாடா?
பிக்சல் தெரிக்கும்.
ம்
இது எடுத்துட்டு அடுத்து சொல்லு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்போ லோடு இறக்குறோம்.
பாருங்க, ஓமலூர்கிட்ட சரியான மழை, ரோடே தெரிய மாட்டேங்குது பாருங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. மின்னல் வேற சரியான அடி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற மின்னலுக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி அடிக்குதுங்க பாருங்க. சரியான மழை. இதில் வேற எங்கள்ட்ட பின்னாடி வேற தார் பை வேற நனையுது. ஏற்கனவே ஏற்றினதுல நாலு மூட்டை நனைஞ்சிருச்சு, மறுபடியும் நாலு மூட்டை நனையும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போனால் தான் தெரியும். என்ன ரோடு உங்களுக்கு என்ன தெரியுதுங்களா? எங்களுக்கு எதுவும் தெரியல, உங்களுக்கு எதுனா தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். கைஸ், இது நம்ம ஃப்ரெண்டோட வண்டி. அவர் வந்து அவரும் மதுரைக்கு தான் லோடு ஏற்றிருக்காப்புல, நெல்லு தான் ஏற்றிருக்காரு. பாசிங் டன்னேஜ் இருபத்தஞ்சி போட்டிருக்காப்புல. இந்த சேலத்துக்கு முன்னாடி ஒரு நேப்பங்கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நம்ம வண்டிக்கு அவர் வண்டிக்கு வர பூஜை போட்டு அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். நம்ம வண்டி வந்து அவர் வண்டிக்கு பின்னாடி நிற்கிது. இங்கேருந்து தெரியுதா தெரியல கைஸ். பாருங்க, அங்கே ஹெட்லைட் போட்டு வண்டி தான் நம்ம வண்டி. இது நம்ம வண்டி. நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட வண்டியில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, அவரும் மதுரை தான் லோடு ஏற்றிருக்காப்புல. இப்போ நம்ம வண்டி பின்னாடி வந்துட்டுருக்கு, இருங்க காட்டுறேன். கைஸ், நம்ம வண்டி சும்மா குதிரை குதிரை மாதிரி போகுது பாருங்க. வருதுங்களா? நம்ம டிரைவர் தான் ஓட்டிட்டு இருக்காப்புல. கைஸ் பாருங்க, குதிரை மாதிரி வராப்லையா? அண்ணா ஆறுன்னு அடிங்கண்ணா.
நம்மளை விட்டுட்டே போகிறாரு காய்ஸ், வேறு வண்டியில் ஏற்றி விட்டு இவர். நாங்கள் என்னங்க சொல்கிறது, அவ்வளோதான் போயிட்டாப்புல. நான் அவ்வளோதான் சேனலில் க்ளோஸ் பண்ணிட்டு வேறு வண்டிக்கு ஏறுறேன் காய்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாமக்கல் டோல்கேட் வந்தோம். இந்த அந்த கடையில் தான் சாப்பிட்டோம். நம்ம டிரைவர் பாருங்கள், கொடி பிடிச்சிட்டு எப்படி வராருன்னு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி. அவர் தான், அவர் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்டு, அவரும் கிளம்புறாரு. நம்ம வண்டி இந்தாட்டு நிற்கிது. நம்ம அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பறக்கலாம். மதுரை வந்துட்டோம். லோடிங்க்கு லோடிங் பாயிண்டில் இருக்கிறதுக்கு விட்டாச்சு வண்டி. அதான் வந்தோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. வாங்க அப்படி பின்னாடி போய் பார்ப்போம்னு. தார் போய் வேறு களத்தில் கலத்திட்டு தான் இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த ட்ரிப்பை முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி லோடு இறக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு சிக்கலாச்சுன்னா, மூட்டை வேறு நனைஞ்சிட்ருக்கு சைட்லலாம். பத்தாததுக்கு பத்தாததுக்கு வரைக்கும் வந்து இந்த மேலே டீ சரிஞ்ச மாதிரி இருக்குல்ல, அது மொத்தம் வந்து செட்டோடு ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சு. எங்கே போட்டிருக்காங்க அந்த மூட்டை? நான் அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஐயோ ஜூம் பண்ண முடியலைங்க. மொத்தம் செட்டோடு வந்து ஒரு பத்து மூட்டைக்கு பக்கம், பத்து மூட்டைக்கு மேலே வந்து சரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ கீழே வந்து நெல் உழுகாத இருக்கிறதுக்கு பை போடுறாங்க கைஸ். ஓகே கைஸ், இறக்க இறக்க உங்களுக்கு வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். கைஸ் லோடு இறக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஏற்ற எட்டு பேர், இங்கே இறக்குறது அஞ்சே பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் டக்குன்னு இறக்குறாங்க, பரவாயில்ல. அவங்கக்கிட்ட கேட்டோம், வீடியோலாம் எடுக்கலாமாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் எடுத்துக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால சரி கம்பெனி உள்ளவே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், இறக்கியாச்சு. இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி போய்ட்டுருக்கோம். தூத்துக்குடி போயிட்டு இன்னும் லோடு எதுவும் செட் ஆகலை. என்ன லோடு என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் லைன்லேயே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.